mesha rasi செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு குரு வக்ர காலங்களில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? அக்டோபர் 9, 2024 முதல் 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் 4ஆம் தேதி வரைக்கும் குரு வக்ரகதியில் இருக்க போகிறார். குரு வக்ரம் அப்படிங்கிறது இரண்டாம் இடத்துல, அதாவது தன வாக்கு பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய இடம். ரெண்டாம் இடத்துல குரு வக்ரமாகும்போது இப்போ செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு செவ்வாய் அப்படிங்கிறது ராசியாதிபதினு சொல்லக்கூடியவர், அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த நேரங்களில் நல்ல பலன்களை கொடுக்குமா? ராசியாதிபதியோட தசையில குரு வக்ரமாகும்போது நல்ல பலன்களை கொடுக்கும். ஆனால் அஷ்டமாதிபதியோட தசையில குரு வக்ரமாகிறது அந்த அளவுக்கு நல்லது இல்லை. ஏன்னா 6, 8ஆம் அதிபதிகள் தசையில கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்கும். இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு தன வாக்கு பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய இடத்துல வக்கரமாகுது அப்படின்னாக்கா குரு கொஞ்சம் பண விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த நேரங்களில் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, ஏன்னா ஏழரை சனி வேற ஆரம்பிக்கும் போது ஏழரை சனி அப்படிங்கிறது இன்னொரு 6 மாத காலங்கள் இருக்குன்னு வச்சுங்களேன். அதுக்கு முன்னாடியே உங்களுக்கு செவ்வாய் தசை அப்படிங்கிறதுல புத்தி நடத்தக்கூடிய கிரகம் சரியில்லைன்ற பட்சத்தில், அதாவது மறைவு ஸ்தானங்களில் இருக்குன்ற பட்சத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குடுக்கல் வாங்கல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் தசையில் 3 பதிவுகளாக பார்ப்போம். முதல்ல வந்து தொழில், திருமணம், வேலைவாய்ப்பு, இந்த 3 விஷயத்தில் எப்படி இருக்கும் இந்த செவ்வாய் தசையானது குரு வக்கர காலங்களில். தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு செவ்வாய் தசையில் குரு பகவான் வக்கரமாகும்போது ஒரு சில இடத்த மாற்றணும்னு தோணும். இந்த இடத்துலேருந்து வேறு இடத்துக்கு போகலாமா, இல்லை தொழிலை மாற்றலாமா, தொழிலில் நல்லா ஒரு லாபத்தை வர வைக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் அதிகமாக பண்ணலாமா, கடன் வாங்கலாமா, இது மாதிரியான எண்ணங்களை தூண்டும். ஏதாவது ஒரு வகையில் வந்து பணத்தை வந்து அதிகரிக்கணும், பணத்தோட வருமானத்தை கொஞ்சம் கூட்டணும், இப்போ பணம் வர்றது கொஞ்சம் சரியில்லை, இதன் பிறகு நல்ல ஒரு பொசிஷனுக்கு வரணும் நம்ம அப்படின்ற மனநிலையை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். ஏன்னா செவ்வாய் உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி, 6ஆம் இடத்துலையும் 12ஆம் இடத்துலையும் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 8ஆம் இடத்துல இருந்துச்சுனாக்கா ராசிக்கு ராசியாதிபதி 8ஆம் இடத்துல இருந்தால் கூட பெருசாக உங்களுக்கு கெடுபலன்களை பண்ணாது. 3ஆம் இடத்துல, 6ஆம் இடத்துல, 12ஆம் இடத்துல இந்த 3 இடங்கள்ல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் தொழில் ரீதியாக ஒரு மேலே வரணும், சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்களை தூண்டும். தொழிலில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம், பெருசாக வளர்ச்சியை கொடுக்கணும். யாராவது ஒருத்தர் வந்து உங்களை தூண்டுவாங்க, இது மாதிரி பண்ணுங்கள், இது மாதிரி வளர்ச்சியை கொடுக்கும், இல்லை இது மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், இதில் வந்து நீங்கள் பணம் போடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கொஞ்சம் இந்த காலகட்டங்களை தவிர்ப்பது நல்லது. ஏழரை சனி ஆரம்பிக்கிறது அப்படின்னாக்கா, ஏழரை சனி ஏன் நான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னாக்கா, மேஷராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறதுனா 6 மாதத்துக்கு முன்னாடியே, அதாவது 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த வைப்ரேஷன் காட்டும். தசா புத்தி உங்களுக்கு சரியில்லைன்ற பட்சத்தில் 6 மாதத்துக்கு முன்னாடியே அது காட்ட ஆரம்பிக்கும். இப்போ செவ்வாய் தசையில என்ன புத்தி நடக்குதுன்னு தெரியாது. அந்த புத்தி நடத்தக்கூடிய கிரகம் உங்களுக்கு மறைவு ஸ்தானங்களில் இருந்து அவயோகரோட சேர்ந்து இருந்துச்சுனாக்கா அந்த ஏழரை சனியோட தாக்கம் இப்பயோ தெரிய ஆரம்பிக்கும்.
தொழிலில் வந்து வளர்கிற மாதிரி தெரியும், திடீர்னு பார்த்தாக்கா அந்த தொழில் வளர்ச்சி இருக்காது, வேலை வாய்ப்பு இருக்காது. அது மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை இப்போ உருவாக்கி கொடுக்கும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் நீங்கள் ஏதாவது மாற்றணும், ஒரு இடத்த மாற்றணும், ஒரு தொழிலை மாற்றணும், இல்லை பிஸ்னஸ் மாற்றி பண்ணலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள் வந்துச்சுனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் தொழில் மாற்றுறதோ இல்லை இடத்த மாற்றுறதோ நீங்கள் பண்ணலாம். அடுத்து வந்து திருமணம். செவ்வாய் தசையில் இப்போ அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து 40 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் இது மாதிரி காலகட்டங்களில் தான் நடக்கும். இப்போ திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், கணவன் மனைவிக்குள்ள உறவு முறைகள் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு 40 to 48 இது மாதிரியான வயது காலகட்டங்களில் செவ்வாய் தசை வரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு 10 வருடங்கள் தசாபுத்தி இருப்பு எடுத்துக்கிட்டால் கூட 10 + 6 சூரிய தசைங்கிறது 6 வருடங்கள், 16 வயசு வரைக்கும் சூரிய தசை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா 26 வரைக்கும் சந்திர தசை வந்துடும். 26 to 33 வரைக்கும் உங்களுக்கு செவ்வாய் தசை நடப்பில் வரும். இப்போ பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்? அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இங்கே இந்த காலகட்டங்களில் வந்துட்டு போவோம். இப்போ வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும், ஒரு சில பேருக்கு வீடு வாங்கக்கூடிய யோகத்தையும் கொடுக்கும், மனை வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயது காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் தசை வந்தால் கூட திருமணம் சார்ந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். திடீர் திருமண வாய்ப்புகள் செவ்வாய் தசையில் குரு வக்கரமாகும்போது, ஏன்னா ரெண்டாம் இடத்துல வக்கரமாகுதுன்னாக்கா திருமணம் சார்ந்து முன்னேற்றத்தை கொடுக்கும். ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். திருமணம் ஆயிடுச்சு, பிரச்சனையில் இருக்கும், பிரிஞ்சிருக்கும், சேர்ந்து வாழுமா அப்படின்னாக்கா அந்த சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பை இந்த நேரங்களை கொடுக்கும். இப்போ டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருக்கீங்க, உங்கள் சுய ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது உங்கள் லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், இந்த ரெண்டு கிரகங்களும் பாதிக்கப்பட்டிருந்தால் உடனே இந்த குரு வக்கரமாகும்போது உங்களுக்கு டைவர்ஸ் எல்லாம் கிடைச்சி மறுமண வாழ்க்கையை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ 2 7 பாதிப்பு இல்லைன்ற பட்சத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு சேர்ந்து வாழறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதாவது திருமணம் சார்ந்து அதிகப்படியான நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம் இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா வேலை வாய்ப்பு. புதுசாக வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா, இது முன்னாடி வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க, அந்த வேலையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கல, அந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னாக்கா இந்த நேரங்களில் வேலை கிடைக்கும். வேலை மாற்றங்கள் உண்டு, இடமாற்றங்கள் உண்டு, ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கும். அதுலேயும் ப்ரொமோஷன் அப்படிங்கிறது, ஏன்னா செவ்வாய் தசைங்கிறது உங்களுக்கு கெடுக்காது. ராசியாதிபதி தசை, அஷ்டமாதிபதி தசை எந்த விதத்திலையும் கெடுக்காது. இருந்தாலும் உங்களுக்கு முன்னேற்றங்கள் அதிகமாக உண்டு. வீடு வாங்கக்கூடியது, ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை, ஒரு லேண்ட் வாங்கி போகிற ஏதோ ஒரு வகையில் மண் சார்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். இப்போ ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறாங்கனாக்கா அவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழரை சனி ஆரம்பிக்க போகுதுன்ற பட்சத்தில் இப்போ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும். இல்லை பெருசாக ஒரு இடம் லாபத்துக்கு வருது அப்படின்ட்டு வாங்கி அதை வந்து சேல்ஸ் பண்ணுறதுல போயிட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பண்ணுற ஒரு நபர்கள் மட்டும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் தசை அப்படிங்கிறது உங்களுக்கு நன்மையே தரும். நல்ல ஒரு மாற்றங்களை இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். குரு ரெண்டாம் இடத்துல வக்கரமாகும்போது நல்ல ஒரு மாற்றங்களை இந்த செவ்வாய் தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கொடுப்பார். நன்றி.